இந்தியாவில் 57% பெண்கள் அயன் டெஃபிஷியன்சி அண்ட் அனீமியானால கஷ்டப்பட்டு வராங்க. ப்ராப்பரான lifestyle and better sleep இல்லாமல் அதிகமான சுகர் அண்ட் ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு பேலன்ஸ் டயட் எடுத்துக்காது தான் மெயின் ரீசன். சுண்டைக்காயில் அயன் அண்ட் கால்சியம் அதிகமாக இருக்கனால ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். டைஜஷனுக்கும் ரொம்பவே நல்லது. ஒரு கப் சுண்டைக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா குட்டி உரலை போட்டு இடிச்சு எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு கடுகு, சோம்பு, கருவேப்பிலை, கூடவே 15 சின்ன வெங்காயம், 3 பல் பூண்டு, ஒரு கப் இடிச்சு வச்சிருக்க சுண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு தக்காளியும் சேர்த்துட்டு கூடவே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு புளி தண்ணியும் விட்டுக்கலாம். அரை கப் வேக வச்சிருந்த துவரம் பருப்பு சேர்த்து நல்லா கொதிச்சு வந்தோன்னா அரை கப் கொண்டக்கடலை சேர்த்து இறக்குனீங்கன்னா சுண்டைக்காய் பச்சடி ரெடிங்க. கருவேப்பிலையில் அதிகமான அயன் கண்டென்ட் இருக்கனால பிளட் லெவல் இன்க்ரீஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுங்க. நிழல்ல காஞ்ச கருவேப்பிலை ஒரு கப் எடுத்துக்கலாம். கூடவே எள்ளு 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், உளுந்து 2 ஸ்பூன், வரமல்லி 1 ஸ்பூன், 4 வரமிளகாய், கொஞ்சம் இடிச்ச பூண்டு, சீரக மிளகு 1 ஸ்பூன், ஃப்ளாக்ஸீட் 1 கப் போட்டு எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிக்சர் ஜாரில் போட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டும் பெருங்காயம் போட்டு அரைச்சி எடுத்தீங்கன்னா ஃப்ளாக்ஸீட் கருவேப்பிலை பொடி ரெடிங்க. ஒரு கப் துருவி வேக வச்ச பீட்ரூட் சேர்த்திட்டு கூடவே ஒரு கப் தயிர் சேர்த்தி ஹாஃப் ஸ்பூன் பெப்பர் அண்ட் சீரகத்தூள் போட்டு கொஞ்சமாக சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணால் பீட்ரூட் ரைத்தா ரெடிங்க. கூடவே ப்ரோட்டீனுக்காக பாயில்டு எக்கும் பாலாக்கீரையில் பன்னீர் போட்டு எடுத்துக்கலாங்க. பாலாக்கில் நிறையவே அயன் கண்டென்ட் இருக்குது. ரெசிபி வேணும்னா பாலாக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற ஃபுட்ஸை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது ஈஸியாகவே பிளட் லெவல் இன்க்ரீஸ் ஆகுங்க. நீங்கள் ப்ரெக்னென்சியில் பிளட் லெவல் இன்க்ரீஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். உங்கள் குழந்தைங்க அனிமிக்காக இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.